பள்ளிக்கரணை அருகே இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு சுவர் மீது மோதியதில் சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சென்னை பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் 16 வயதான விஸ்வேஸ் 10ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். நேற்று தனது நண்பர் ஹரிஹாசனுடன் வேளச்சேரி செல்வதற்காக மேடவாக்கம் மேம்பாலம் வழியாக சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் தடுப்பு சுவற்றில் மோதி சாலையில் விழுந்ததில் விஸ்வேஸ் தலையில் பலத்த காயமடைந்துள்ளார். ஹரிஹாசன் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். விபத்தை நேரில் கண்டவர்கள் உடனடியாக இருவரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் விஸ்வேஸ் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த பள்ளிக்கரணை போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.